Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள். For bookings call double nine six two zero three six two zero three.
Sirkazhi அடுத்த திருவெண்காடு புதன் ஸ்தலமான ஸ்வேதாரண்யேஸ்வரர் சுவாமி கோவிலில் ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு புதன் பகவானுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே திருவெண்காடு கிராமத்தில் தேவார பாடல் பெற்ற பிரம்ம வித்யாம்பிகை சமேத ஸ்வேதாரண்யேஸ்வரர் சுவாமி கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் சிவபெருமானின் அவதாரங்களில் அகோரமூர்த்தியும் நவகிரகங்களில் ஒன்றான புதன் பகவானும் தனித்தனி சன்னதிகளில் எழுந்தருளி அருள்பாலித்து வருகின்றனர். இக்கோவிலில் அக்னி, சூரியன், சந்திரன் என மூன்று தீர்த்தங்கள் அமைந்துள்ளன. இந்த தீர்த்தங்களில் புனித நீராடினால் கல்வி, வேலைவாய்ப்பு, குழந்தை பாக்கியம், தொழில் முன்னேற்றம், திருமண தடை நீங்கும் உள்ளிட்ட சகலமும் கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்நிலையில் ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு இந்த ஆண்டு சிறப்பாகவும் அமைதியாகவும் விவசாயம் செழிக்கவும் பொதுமக்கள், ஆன்மீக பக்தர்களும் புதன் ஸ்தலத்தில் தீபமேற்றி சிறப்பு வழிபாடு செய்து வருகின்றனர். முன்னதாக புதன் பகவானுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. திரவிய பொடி, பால், தயிர், சந்தனம், இளநீர் உள்ளிட்ட பதினோரு வகை பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் மற்றும் மகா தீபாராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பிரம்ம வித்யாம்பிகை சமேத ஸ்வேதாரண்யேஸ்வரர் சுவாமி, அகோரமூர்த்தி உள்ளிட்ட சன்னதிகளில் சிறப்பு வழிபாடு மேற்கொண்டனர்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் தான். சத்தியமாங்க.
வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்தரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
சத்யம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் சென்னை சிட்டில வெறும் ஒரு லட்சத்து நாற்பத்தி ஒன்பதாயிரத்துக்கு வீட்டு மனையா? Call double nine six two zero three six two zero three.